One to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். மார்கழி மாதத்தில் பல சிறப்புகள் உண்டு. குறிப்பாக வந்து அது மார்கழி வந்து ஆண்டாளுக்கு உகந்த மாதமாக நம்ம நிறைய பேர் கொண்டாடிட்டு வரோம். அப்போ ஆண்டாள் வந்து மார்கழி மாதத்தில் பாடிய அந்த ஆண்டாள் திருப்பாவையிலிருந்து தினமும் ஒரு பாசுரத்தை நம்ம பாடி அதுக்கு நமக்கு தெரிஞ்ச விளக்கத்தை கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி ஆறாவது பாடலை பார்க்க போகிறோம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலிலே வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். ஆரம்ப காலத்திலேருந்து இன்றைய காலம் வரைக்கும் பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயத்தை பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? நம்மாழ்வார் ஐயா கூட நிறைய இடத்துல சொல்லுவார், பறவைகள் வந்து எப்போ வந்து கூட்டுக்கு திரும்புதோ அப்போ நம்ம போய் வீட்டுக்கு போய் படுத்துடணும், அதுங்க எழுந்திருக்கிற நேரத்தில் நம்ம எழுந்திருக்கணும்னு நிறைய சொல்லுவாங்க. பழைய காலத்துலேருந்து இது நிறைய பின்பற்று வந்தால் கூட இன்றைக்கி வந்து நம்மாழ்வார் ஐயா அந்த கதையை சொல்லுவார். இந்த இடத்துல நம்ம என்ன எடுக்கிறோன்னா, புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலிலே அப்படிங்கிறாங்க. புல் அப்படின்னா பறவை இல்லையா? புல்லும் சிலம்பினகான்னா பறவைகள்லாம் காலங்காத்தால் முழிச்சிட்டு அது கிரீச்சு கிரீச்சுங்கிற சத்தம் கேட்குது. அந்த பறவைகள்லாம் விதவிதமான ஒலி எழுப்புதே. அது மட்டுமா, புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலிலே. புள்ளரையன் கோயிலுன்னா புல்லுங்கிறது பறவை தானே, கருடன் தானே வந்து பெருமாளுடைய வாகனமாக கருதுகிறோம். அப்போ புள்ளரையன் கோயிலிலே வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ அப்படிங்கிறாங்க. முதல்ல வந்து என்ன சொல்கிறாங்க, பொழுது விடிஞ்சிருச்சு, பறவைகள்லாம் எழுந்து விதவிதமான ஒலிகளை எல்லாம் எழுப்புது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா பெருமாளுடைய வாகனமான கருடன் எழுந்தருளியுள்ள அந்த கோயில்களில் அந்த பக்தர்களும் அந்த அந்த வர்ச்சகர்களும் வந்து அந்த ஊதுறாங்கல்ல, அந்த வெள்ளை விழிசங்கு ஊதுற பேரரவம். அரவம்னா அந்த இடத்துல பாம்புன்னு எடுக்கக்கூடாது, ஒரே அரவமாக இருக்குன்னு சொல்கிறோம்ல. அப்போ வந்து பேர் இரைச்சல் நம்ம காதில் கேட்கலையா உனக்கு? வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய். முதல்ல எழுந்திருமா நீ, இன்னுமா இந்த சத்தம் கேட்டு தூங்கிக்கிட்டே இருக்க. வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. நல்லா யோசிச்சு பாருங்கள், இது என்ன பேய்முலை நஞ்சுண்டு? கிருஷ்ணர் வந்து பிறந்தொன்னையே அவர் வந்து கம்சன் வந்து அவனுடைய தாய் மாமனுக்கு இந்த குழந்தையால் ஆபத்து வருங்கிறதுனால அதுக்காக ரொம்ப பாதுகாப்போடு வளர்க்குறாங்கல்ல. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பல்வேறு வடிவங்களில் பல்வேறு அரக்கர்களையும் அசுரர்களையும் மாறு வேடத்தில் போய் இந்த கிருஷ்ணனை கொல்வதற்காக கம்சன் வெவ்வேறு விதமாக ஆள் அனுப்பிட்டு இருப்பான். அப்போது கிருஷ்ணருக்கோட ஒரு முயற்சியாக அவர் குழந்தையாக இருக்கிறப்பே கொல்வதற்காக பூதகி அப்படிங்கிற ஒரு அரக்கியை வந்து ஒரு தாய்மாரி வேஷம் போட்டு அவளுக்கு தாய்ப்பால் கொடுக்குற மாதிரி அவங்க வீட்டில் புகுந்து அந்த கிருஷ்ணருக்கு பால் கொடுக்கும்போது குழந்தை சிறு வயது குழந்தை தானே, அந்த பால் குடிச்சிக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்ணணும்னா அதுக்கப்புறம் அந்த பாலை குடித்து அந்த குழந்தை இறந்துடும், நம்ம வெளியில் வந்துடலான்னும்போது அந்த குழந்தை என்ன பண்ணும், பாலை குடிச்சிட்டு அந்த மார்பை விட்டு வாயை எடுக்கவே எடுக்காது. அவளும் என்னென்னமோ பார்த்து கடைசியாக தான் பூதம் வந்து வெளியில் போய் வெடித்து கீழே விழுந்துடும். அப்போ தான் பார்க்குறாங்க, பால் குடிச்சிக்கிட்டே பேய்முலை நஞ்சுண்டு, பேயோட மார்பகங்களை பால் குடிச்சிட்டு அவளை வந்து கொன்னவன்ல, பூதகிங்கிற அரக்கியை கொன்னவன்ல, அப்பேற்பட்டவன் அந்த பெருமாள் கிருஷ்ணன். அடுத்தது கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. அப்போ சகடன் அப்படிங்கிற ஒரு அசுரன் வந்து திரும்பவும் வந்து சக்கர வடிவம் எடுத்து இவனை கொல்ல வரும்போது கூட அதிலேருந்தும் தப்பிச்சு அந்த அசுரனையும் கொன்னவன் இல்லையா. அப்போ இந்த ரெண்டு இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பாடல்களில் பெருமாளுடைய சிறப்பை ரெண்டு வரியில் சொல்லிட்டு வராங்க. ஒரு பக்கம் இயற்கையாக பறவைகள் வந்து காலங்காத்தாலே எழுந்திருச்சு அதில் கூச்சலிடக்கூடிய சத்தங்கள் விதவிதமாக கேட்குது. இன்னொரு பக்கம் கருடன் கோயிலில் வந்து வெள்ளை விழிசங்கோட அந்த சங்கூதுரம் சத்தமும் கேட்டுடுச்சு. இந்த நேரத்தில் வந்து பெருமாளுடைய ரெண்டு சிறப்பு பின்னாடி சொல்லிக்கிட்டே வராங்க. ஒன்று வந்து பேய்முலை நஞ்சுண்டு அந்த பூதகிங்கிற அவளை வந்து கொன்ன கிருஷ்ணன், அப்புறம் சகடம்ங்கிற சக்கர வடிவத்தில் வந்து அரக்கனையும் கொன்ற கிருஷ்ணன், அவனுடைய பேரறவும் கேட்டு அந்த பெருமையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளத்தரவில் துயிர் கொண்ட வித்தினை அப்படிங்கிறாங்க. வெள்ளம்ங்கிறது இந்த இடத்துல நீர் சூழ்ந்த கடல், அறவுன்னா பாம்பு இல்லையா. வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை. வெள்ளம்னா இந்த இடத்துல வந்து வெள்ளம் அப்படிங்கிறது வந்து நம்ம அந்த கடல் நீரை எடுத்துக்கணும். அங்கே வந்து பாம்பு படுக்கையில் படுத்திருக்கக்கூடிய அந்த அரியை நினச்சி நினச்சி உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் உங்க அவங்க வந்து வாயால் உச்சரிக்கிறாங்கல்ல, இந்த சத்தெல்லாம் கேட்கலையா? உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் அப்பேற்பட்ட வெள்ளத்தில் கடலுக்கு நடுவே பாம்பு படுக்கையோடு பயிர் கொண்டிருக்க அந்த பரமனை வந்து முனிவர்களும் யோகிகளும் அரி அரி என்ற வார்த்தையில் புகழ்ந்து கொண்டிருக்கிறாள, அந்த சத்தம் கூட இன்னும் கேட்கலையா? உடனே எழுந்து வா. இப்படி தான் வந்து இந்த இடத்துல ஆண்டாள் இந்த பாட்டை முடிக்கிறாங்க. அதாவது எப்படின்னா பறவையோட ஒலிகள், அடுத்தது வந்து அந்த கருடன் கோயிலில் இருக்கக்கூடிய சங்க இரைச்சல், அதுக்கப்புறம் பெருமாளுடைய ரெண்டு சிறப்பு, அதில் வந்து பூதகியோட பால் குடித்து அந்த பூதகியை கொல்றது, அப்புறம் சகடன்கிற அரக்கனை ஒழிக்கிறது, அதுக்கப்புறம் பாம்பு படுக்கையில் கடல் நிலவே படுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த அரியை நினச்சி நினச்சி முனிவர்களும் யோகிகளும் எழுப்பக்கூடிய அந்த ஓசை கூட உன் காதில் வந்துட்டு சீக்கிரம் எழுந்து வா அப்படின்னு இன்னொரு தோழியை எழுப்புற மாதிரி இந்த ஆறாவது பாடல் இருக்கும். இந்த நிகழ்ச்சியில் ஆண்டாள் திருப்பாவையோட ஆறாவது பாடலும் அதற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில் ஆண்டாள் திருப்பாவையின் ஏழாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.